ஹலோ மக்களே, welcome to Telly Talks. ஒரு வேளை ட்ரீமாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு மார்னிங்லேருந்து இது வந்து ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரீசெண்டாக நம்ம வீக்கா அவருடைய ஆனிவர்சரிக்காக ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சாரதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாரீ, ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ வந்து நம்ம காவேரிக்கு வாங்கி வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஆரி ப்ளவுஸ் ஒர்க்குமே வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ அதை வந்து அடுத்த நாள் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கும்போது தான் எல்லா பெரிய பூகம்பமும் வெடிச்சிருச்சு. ஸோ அடுத்த நாள் தான் நம்ம வீக்காவுடைய ஆனிவர்சரியே இருக்க போகுது. அதுக்கான ப்ரோமோ வந்து ஏதாச்சும் ஆனிவர்சரி அப்படின்ற மாதிரி ரிவீல் ஆகும்னு நினச்சேன். பட் அந்த மாதிரி எதுவும் ஆகாமல் ஒரு மாதிரி எமோஷனல் ப்ரோமோ தான் நேற்றுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, கண்டிப்பாக வீக்கா வந்து ஹாப்பியாக ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண போகிறதில்ல அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் காவேரியோடைய அம்மா வாங்கி கொடுத்த சாரீலாம் அவங்க ஆல்ரெடி ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டூ டேஸ் பேக் அதே காஸ்டியூமில் பிக்சர்ஸுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க, ரெட்டுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ரெட் அப்படின்னாலே ஒரு மாதிரி அட்ராக்டிவான ஒரு கலர் தான். நம்ம லக்ஷ்மி பிரியாவுடைய கேப்ஷனை பார்த்ததுமே எனக்கு அங்கே யாரடி நீ மோகினியில் தனுஷ் சொல்கிற டைலாக் தான் ஞாபகம் வந்துச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்களே, அவங்க இது வரைக்கும் ஷேர் பண்ண பிக்சர்ஸ் எல்லாமே இந்த கிரெடிட்ஸ் கொடுப்பாங்க, யார் வந்து அந்த காஸ்டியூம் ஸ்பான்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இதுலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து வேறு ஏதாவது அவங்க ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறது, இதுக்கு முன்னாடி ஷேர் ஆன காஸ்டியூம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க, ஏதாவது ஷோரூம் போவாங்க. அதர்வைஸ் ரீசெண்டாக கூட அந்த ஸ்பின்ஸ் பேபி டாக்காக வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணாங்க. அதுக்கான பிக்சர்ஸுமே தனியாக அதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இது ஏதாவது ப்ரொமோஷனுக்காக இந்த சாரீ வந்து அவங்க வியர் பண்ணியிருக்காங்களா, அதர்வைஸ் சீரியலில் இந்த இந்த பிக்சர் வந்து வருமா, ஐ மீன் இந்த காஸ்டியூமில் ஏதாவது சீன் ஷூட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னுமே தோணுது. பட் சீரியலில் கண்டிப்பாக இது வந்து ஹாப்பியான சீனாவோ இல்லை செலிப்ரேஷன் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மேபி ரொம்ப ட்ரையாக போயிட்டு இருக்கிறதுனால ஒரு வேளை ட்ரீம் சீன் மாதிரி கொண்டு வருவாங்களோ வீக்காவுடைய ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுற விதமாக அப்படின்னு தோணுச்சு. மேபி ஒரு ட்ரீமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதர்வைஸ் இது வந்து சீரியலில் வரதுக்கு வாய்ப்பே இப்போதைக்கு கிடையாது. ஆஸ் ஆஃப் நோ கன்ஃபார்மாக அவங்க வந்து சீரியலில் சாரீ வேர் பண்ண மாட்டாங்க. அதுவும் இவ்வளோ கிராண்டான சாரியை வேர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. சப்போஸ் சீரியலில் வருதுன்னா அது வந்து ட்ரீமாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அட்லீஸ்ட் ட்ரீம் வந்தால் கூட பரவாயில்ல, ஒரு ஹாப்பியான சீன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த மாதிரி இருக்கும். டெய்லி அழுகாட்சி சீனாகவே இருக்குது. எல்லாரும் நிஜமாவே நொந்து நூடுல்ஸ் ஆகி தான் போயிட்டுருக்கோம் எம்என் அண்ட் வீகா ஃபேன்ஸ் எல்லாம். ஸோ ஒரு ட்ரீம் கொடுத்தா நல்லா இருக்கும், பார்க்கலாம் டீம் ஏதாவது அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.